ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்து கருணா ரெண்டு பேர் கூடயுமே வந்து கிருபாவோட அப்பா வந்து பேசிகிட்ருக்காங்க. இங்கே பாருமா இந்து, முதல் தடவையாக நீ இந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த தேவதையே வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போது நீ வந்து இந்த வீட்டை விட்டு போக போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? அப்படின்னா நீ கருணாவையும் நம்ம வீட்டையும் விட்டு போயிடுவல்ல அப்படின்னு போதும் உடனே இந்துவும் கருணாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம கருணா வந்து இந்துவோட அப்பா சொல்லியிருப்பாங்க இல்லையா, இப்படி என் ரெண்டு பொண்ணுங்களையும் நீங்கள் நல்லபடியாக பார்த்துப்பீங்க, நீங்கள் எனக்கு ஒரு பையன் இல்லாத குறைய தீர்த்து வச்சிட்டீங்கம்மா, தீர்த்து வச்சிட்டாப்பா, அதனால நான் தைரியமாக போய் மேலே சேருவேன் அப்படின்னு. ஸோ அதை நினச்சி பார்த்து உடனே ரொம்ப வருத்தப்படுறாங்க நம்ம கருணா. இன்னொரு பக்கம் தனக்காகவும் தன்னோட அப்பாவுக்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க இல்லையா நம்ம கருணா, அதை நினச்சி இந்து வந்து வருத்தப்படுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வருத்தப்படுறத வந்து காமிக்காம இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் எதுக்கு வருத்தப்படுறீங்க, பணத்தை வாங்கினா போதும்டா சாமி, வீட்டை விட்டு கிளம்பிடலான்னு அவளே சந்தோஷத்துல இருக்கா. நாம போக வேணான்னு சொன்னா மட்டும் என்ன, போகாம இருக்க போறாளா? அவளுக்கு எப்படியோ பணம் தான் முக்கியம், தன்னோட அக்கா கல்யாணம் நடக்கிறதுக்காகத்தான் நம்ம வீட்டுக்கே வந்தா. அப்படி இருக்கும்போது நாம என்ன பண்றதுயா, நீங்க வருத்தப்படாதீங்க, போகட்டும் அப்படின்னதும் உடனே இந்து வந்து இங்க பாரு, நீ சொல்லித்தான் நான் போகணும்னு இல்லை, இங்க பாருங்கய்யா, என் நோக்கம் ஒன்றும் பணம் மட்டும் கிடையாது, இந்த குடும்பத்துக்கு வந்ததுல இருந்து எனக்கு நிறைய பாசம் அரவணைப்பெல்லாம் கிடைச்சிது, இருந்தாலும் என் அக்காவோட வாழ்க்கை எனக்கு முக்கியம் தானே, நான் வாக்கு கொடுத்துருக்கேன், எப்படியாச்சும் பணத்தை கொடுத்து அக்கா கல்யாணத்தை நடத்துறேன்னு. ஆனா எனக்கும் வருத்தமாக தான் இருக்குய்யா, ஆனா இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியலையே அப்படின்னு போதும். அப்படின்னா கர்ணா எங்களை இந்த வீட்டை எல்லாரையும் பிரிஞ்சு போறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படித்தானேங்கிற மாதிரி கேட்டதும் ஆமாங்கய்யா அப்படின்னு இந்து வந்து ரொம்ப வருத்தமா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோன்னா சரிம்மா, நீ இப்படி ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா இனி பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னுட்டு உடனே ஐயாவும் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் கருணா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம சித்ரா கதிருக்குரிய முகூர்த்த நேரம் வந்துருச்சு. உடனே ஐயர் வந்து தாலியா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. அப்போ பார்த்தோன்னா கதிரும் நேரா தாலியை வாங்கி நம்ம சித்ரா கழுத்துல கட்டலான்னு போறாங்க. கரெக்டா பார்த்தோன்னா ஏற்கனவே ஒரு விஐபி மேடம் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக தான் நம்ம ஜட்ஜம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. கதிர் வந்து சரியா தாலி கட்டலான்னு போறாங்க. அப்பனை பார்த்து ஜட்ஜம்மா அனுப்பின அந்த விஐபி மேடம் போலீஸ் கூட கிளம்பி கல்யாண மண்டபத்துக்கு வந்து நிறுத்துங்க அப்படின்னதும் இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்க பாருங்க, என்ன இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு இருக்கீங்க, இதோ இருக்கானே இந்த மாப்பிள்ளை, அவனே ஒரு சரியான ஃப்ராடு, இதை இருக்காரு கிருபா, தன்னோட பொண்ணு மைனர்னு கூட நினைப்பு இல்லாம கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காரு. இது சட்டப்படி குற்றம். அந்த பொண்ணு வந்து படிக்க ஆசைப்படுற பொண்ணு, அப்படிப்பட்ட பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்றது எவ்வளோ பெரிய குற்றம். அதனால முதல்ல இவரை கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே கிருபா வந்து செம கடுப்பாகி, மேடம் என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, இது என் வீட்டு கல்யாணம், இது என் பொண்ணோட கல்யாணம், இங்க பாருங்க அவ விருப்பத்தோடு தான் இந்த கல்யாணமே நடக்குது, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, நான் பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், அமைதியா இருக்கீங்க, நீங்க மட்டும் ஆக்ஷன் எடுக்கலைன்னா உங்க மேல கேஸ் போட வேண்டியதா இருக்கும், புரியுதுல்ல? இங்க பாருங்க அவர் பொண்ணு சித்ரா மைனருங்கிறதுக்குரிய ஆதாரம் எல்லாமே இருக்கு, அதனால இவர் கட்டாயப்படுத்தி தான் அந்த பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைக்காரு, இப்போ நீங்க அவரை கைது பண்ண போறீங்களா இல்லையா அப்படின்னு போதும், மேடம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, என் பொண்ணு விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்றா அப்படின்னு சுகுணா சொன்னதும், இங்க பாருங்கம்மா உங்க புருஷன் உங்களை நடத்துற விதமே எனக்கு எப்படின்னு நேற்றே தெரிஞ்சுது, அப்படி இருக்கும்போது உங்க பொண்ணு மட்டும் என்ன அடங்கி போகாம இருப்பாங்களா? இங்க பாருங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது, இன்ஸ்பெக்டர் கைது பண்ணுங்க, கூடவே அந்த மாப்பிள்ளையும் சேர்த்து கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா இங்க பாரு நீ ஆள் தெரியாம மோதிட்டு இருக்க அவ்வளவுதான் அப்படின்னு கிருபா சொன்னதும் உடனே திவாகர் இங்க பாருங்க எங்க அண்ணனை என்ன மீறி கைது பண்ணி விடுவீங்களா, நான் இருக்கும் வரைக்கும் என் அண்ணனை கைது பண்ண விட மாட்டேன் அப்படின்னு போதும் இன்ஸ்பெக்டர் இதுக்கு இடையில யார் குறுக்க வந்தாலும் அவங்களையும் கைது பண்ணுங்க அப்படின்னதும் திவாகர் அமைதி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கிருபா கதிர் ரெண்டு பேரையுமே போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்து சுகுணா வந்து மயங்கி விழுந்ததும் உடனே சித்ரா இந்து எல்லாம் தாங்கி பிடிச்சு தண்ணி தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கதிரையும் கிருபாவையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுறாங்க. ஸோ மண்டபமே பரபரப்பா இருந்துட்டு இருக்கு. எப்படியோ நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நின்று போயிடுச்சு, ஆனா நம்ம நினைச்சதை விட அதிகமாவே நடந்துருச்சு. இந்த கிருபாவையும் கைது பண்ணிட்டாங்க. எப்படியோ கிருபாவுக்கு வந்து நம்ம சபையில இருக்கிற பேரு கெட்டு போயிடுச்சு, இனி சீட் எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வந்த எம்எல்ஏயும் ரொம்ப ஹாப்பியா கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா திவாகர் செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கருணாவுக்கு என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தோம்னா நம்ம சுகுணா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அண்ணி நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, அண்ணனை எப்படியாச்சும் இன்னைக்கு வெளியில கொண்டு வர வேண்டியது எங்களோட கடமை அப்படின்னுட்டு கருணாவும் திவாகரும் நேரா அவங்க லாயரை கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா தீபா வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. உடனே இந்துவுக்கு வந்து போன் அடிக்கிறாங்க. இந்து என்னாச்சு, இப்போ வாச்சும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சுல, பணத்தை கொண்டு தருவல்ல, இப்போ வேணா அவங்க அம்மா கிட்ட பணத்தை கொடுக்கணும் அப்படின்னதும் அக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்றாக்கா அப்படின்னுட்டு இந்து வந்து ஃபோனை வச்சதும் என்ன இவ இப்போதான் பணம் கிடைச்சிருச்சுன்னு பேசினா அதுக்குள்ள இப்படி பேசிட்டு இருக்கா ஒன்றும் புரியலையே. எப்படியோ அந்த குடும்பம் வந்து இந்து கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி இந்த பக்கம் நம்ம தீபா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் சுகுணா வந்து அழுதுட்டு இருக்காங்க.
ஆனால் பார்த்தோன்னா இந்த பக்கம் கிருபா வந்து வெளியில் விட முடியாது, எதுவாக இருந்தாலும் கோர்ட்ஸில் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னதும் உடனே திவாகரும் கருணாவும் செம டென்ஷனில் வீட்டுக்கு வராங்க. உடனே அந்த இடத்துல திவாகர் கத்திட்டு இருக்காங்க, ச்சே கடைசி நொடியில் அந்த பொம்பளை வந்து எப்படி காரியத்தையே கெடுத்துட்டா, ஏய் உனக்கு இப்போ சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு இந்து கிட்ட வந்து கேட்டதும் உடனே இந்து வந்து இங்கே பாருங்க, உங்க அண்ணன் கைதானத்துக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, சம்மந்தம் இல்லாமல் என்கிட்ட சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இங்கே பாருங்க நீங்க சொன்ன மாதிரி நான் சித்ராவை மணமேடையில உட்கார வச்சேன், தாலி கட்டுற நொடியில இப்படியெல்லாம் நின்று போகும்னு யாரு நினைச்சா, தேவையில்லாம ஏன் மேல பாயிர வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னதும் ஓஹோ அப்படி ஒரு நினைப்பு இருக்கா, இங்க பாரு அண்ணன் போட்ட சபதம் படி சித்ரா களத்துல தாலி ஏறினா தான் உனக்கு பணம் கொடுப்பேன்னு சொன்னாரு, ஆனா நீ பணம் கிடைச்சிருச்சு வீட்டை விட்டு போகலான்னு சந்தோஷத்துல மிதப்பையே, இங்க பாரு அது நடக்கவே நடக்காது, முதல்ல பணத்தை குடுறிய அப்படின்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பார்த்தோம்னா பணப்பெட்டி வந்து திவாகர் பொடுங்கிடுறாங்க. இங்க பாரு சித்ரா கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் உனக்கு ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது, அதே மாதிரி உன் அக்காக்காரியும் இப்படியே வாழாவட்டியா இருக்க வேண்டியதான் அப்படின்னுட்டு பணத்தை பிடுங்கிட்டு திவாகர் உள்ள போனதும் இந்து வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சித்ரா வந்து அக்கா என்ன மன்னிச்சிருங்கக்கா, என் கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, ஆனா உங்க அக்கா வாழ்க்கை இப்படி கெட்டு போயிடுச்சு, இப்போ என்னக்கா பண்றது அப்படின்னு போது சித்ரா இப்போதைக்கு உன் வாழ்க்கை நல்லபடியா இருந்ததே பெரிய விஷயம், அதனால விடு பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் தானே, நான் எப்படியோ பணத்தை புரட்டிடுவேன் அப்படின்னு இந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ரிவ்யூ.